படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்தஞ்சல் என்பாய் பெரும் பாம்பு நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூர் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனி மயில் ஏறு ராவுத்தனே. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் பெரும் பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனிமயில் ஏறும் ராவுத்தனே. தேவரீரின் திருப்புகழை எப்போதும் போற்றி ஓதுபவன் அடியேன். எனவே யமன் வந்து பாசக்கயிற்றை வீசி அடியேனின் உயிரை பிடிக்கும் வேளையில் எழுந்தருளி வந்து அஞ்சாதே என்று கூறி அடியேனை ஆட்கொள்ளுவாயாக. காளிங்கன் என்னும் பெரிய பாம்பின் படத்தின் மீது நின்று கூத்தாடும் திருமாலின் மறு திருமருகரே, கொடிய சூரபன்மன் நடுங்குமாறு கிரௌஞ்சமலையை தன் பெரிய தோகையால் இடித்த தனிப்பெரும் மயிலில் மீது ஏறி வரும் சேவகரே.
முருகாச்சரணம் முருகாச்சரணம் முருகாச்சரணம்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. ஆனை முகவர்க்கு இளைய ஐயா, அருணகிரி தேனனைய சொல்லான் திருப்புகழை நான் இணைந்து ஏற்றிடவும் உனை புகழ்ந்து போற்றிடவும் ஒரு சரணம் தாத்திடவும் ஓதிடவும் தா.
கந்தர் அலங்கார வரிசையிலே ஐம்பதாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட நடு மைய பகுதியாகிய பாடல். இந்த பாடல்ல தான் அருணகிரிநாதர் திருப்புகழே சொல்றார். திருப்புகழை படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் பெரும் பாம்பினின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனிமையில் ஏறும் ராவுத்தனே என்கின்ற பாடல். இந்த பாடல்ல அருணகிரிநாதர் படிக்கும் திருப்புகழ் போற்றுவன். இந்த படிக்கும்ங்கிற ஒரு வார்த்தையில எவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கார் பாருங்க. படித்த கடந்த காலம், படிக்கின்ற நிகழ்காலம், படிக்க எதிர்காலம். படிக்கும் சொன்ன எல்லா காலத்துக்கும் சேர்ற மாதிரி படித்து இது வரைக்கும் படித்து கொண்டு வந்திருக்கிறேன், இனிமே படிக்க போகிறேன், இப்பொழுதும் படித்துக் கொண்டிருக்கிறேங்கிற மாதிரி படிக்கும் திருப்புகழ் போற்றுவன். திருப்புகழ்னு அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இறைவனை பாடக்கூடிய புகழ் திருப்புகழ். எல்லா கவிதையும் இப்ப ராமாயணம்னா கம்பராமாயணம் கம்பர் எழுதினது, வால்மீகி ராமாயணம் வால்மீகி எழுதினது, வில்லிபுத்தூரார் பாரதம் வில்லி பாரதம், இப்படி அவங்க பெயரை வச்சுக்கிட்டு பாடல பெ பெயரை கொடுப்பாங்க. இங்க முருகனே வந்து அருணகிரிநாதருக்கு அருணகிரி என் பெயரிலே திருப்புகழ் பாடு அப்படின்னு எடுத்து கொடுத்தார். முருகன் எடுத்து கொடுத்த பெயர் திருப்புகழ். அதனாலே எப்பொழுதும் படித்து கொண்டு இருக்க வேண்டும். படிக்கின்ற திருப்புகழ் போற்றுவன், நான் படிக்கின்ற திருப்புகழை போற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. நாம படிக்கிற திருப்புகழை, அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழை, ஆண்டவன் எடுத்து கொடுத்த பெயராகிய திருப்புகழை என்றென்றும் நாம் படிக்க வேண்டும், எப்பொழுதும் மறக்கக்கூடாது என்பதை எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். படிக்கும்னா கற்கும்னு ஆச்சு, கற்றுக்கொள்ளுகிறோம்னு ஆச்சு. படிக்கும் திருப்புகழ் அருணகிரிநாதன் உரை செய் பதினாறாயிரம் திருப்புகழ் ஓதுவீர் பரகதிக்கு அஃது ஏணி, அருட்கடலுக்குள் ஏற்றம், மனத்தளர்ச்சிக்கு ஆணி, பிறவிக்கு அறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பதினாறாயிரம் திருப்புகழ் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அந்த பாடல்கள் எல்லாம் நமக்கு விருந்து. அந்த விருந்தை அனுபவித்து நாம் என்றென்றும் சாப்பிட்டு புஷ்டியாக வளர்ந்து முருகப்பெருமானிடத்திலே இரண்டர கலக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. ஆகையினாலே படிக்கின்ற திருப்புகழை எப்பொழுதும் போற்றுவோம், தூற்றுவோம் அல்ல, கூற்றுவன் வராமல் இருப்பதற்காக போற்ற வேண்டும்னு சொன்னார். எதுகை மோனைக்கு கூற்றுவன் போற்றுவன் சேர்ந்திருக்கு. எவ்வளவு அழகா ஒரு பாடல். படிக்கும் திருப்புகழ் போற்றுவன். கூற்றுவன்னா யமன், பாசம்னா பாசக்கயிறு. யமன் கையில என்னென்ன வச்சுட்டு இருக்கான்னா பாசக்கயிறு, கதையெல்லாம் வச்சுட்டு இருக்கான். அவன் பார்க்க எப்படி இருப்பான் அருணகிரிநாதர் விளக்கமா ஒரு பாடல சொல்லியிருக்கிறார். பஞ்ச பாதகன் அவன், சாமானியமான ஆளு கிடையாது யமன். கூற்றுவன்னா யமன். அந்த யமன் பஞ்ச பாதகன். உரு பிறை எரி எரி எரியக்கூடிய தலைகள் சடமுடியெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு தீப்பத்தி எரியற மாதிரி இருப்பான பாக்குறதுக்கு. பஞ்ச பாதகம் உரு பிறை எயிரெறி எயிறுனா பல்லு, பல்லு வந்து கூர்ப்பா சந்திரன் மாதிரி இருக்கான். பிறை எரினா சந்திர பிறை மாதிரி, மூன்றாம் சந்திரன் மாதிரி கூர்ப்பா இருக்கான். அது கீழ்ப்பாத்து இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பற்கள், கோரப்பற்கள் வச்சுட்டு இருக்கானா பஞ்ச பாதகன். ஒரு பிறை எரி எரி எயிர் எரி, எயிறுன்னா பல்லு, எரி எரிகின்ற குஞ்சு கூர்விட தலையெல்லாம் எரிஞ்சு கத்திக்கிறதா. கூர்மையாகவும் விட கொடுக்கக்கூடிய மதம் பிடிச்ச விழிகள் இருக்கின்றதா. பிறவகம் குரங்கு போல பங்க வான்முக முடுகிய நெடுகிய திருசூலம். அந்த திருசூலம் நேரம் இருந்தா குத்தி விட்டு டக்குன்னு வெளியில எடுத்துடலாம். அது வளைஞ்சி முடுகி நெடுகி இருக்கான், அது உள்ள குத்தினா திருப்பி எடுக்க கூட முடியாதான். அந்த மாதிரி பங்க வான்முக முடுகிய நெடுகிய திருசூலம். பந்த பாசமும், அந்த பாசக்கயிற்ற கையில வச்சுட்டு இருக்கான், அதுதான் பந்த பாசமும். கூற்றுவன் பாசத்தினாலே இங்க அருணகிரிநாதர் சொல்றாரு இல்லையா, பந்த பாசமும் பாசத்தை கையில வச்சுட்டு இருக்கான். பாச கயிறை விட்டு நம்ம உயிரை எடுப்பான். பந்த பாசமும் மருவிய கரதலம், அவன் கையில இது வச்சுட்டு இருக்கான். பந்த பாசமும் மருவிய கரதலம் மிஞ்சி நீடிய கருமுகில் உருவோடு, முகில போல கருமுகில் கருத்த மேகம் போல இருப்பானா. பண்பி பகடது முதுகினில் யமராஜன், பண்பே இல்லாத எருமைக்கு சமானமா அந்த எருமை மேல ஏறி உட்கார்ந்து பகடுன எருமை, பகடது முதுகினில் யமராஜன் எப்படி இருக்கான்னா அஞ்சவே வரும் அவதாரம். அவன் அவதாரம் எப்படின்னா பார்த்தா பார்க்கவே பயங்கரமா இருக்குமா. அஞ்சவே வரும் அவதாரம் அதில் ஒரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினால் உனது அடி புகழ் அடிமை, உன்னை திருப்புகழ் பாடுகின்ற அடிமை என் எதிரே நீ. நாம திருப்புகழ் பாடுறவர்களா இருந்தா முக்கியமா ஆண்டவன் யமன் வருகின்ற சமயத்துல நம் எதிரே அந்த கோலகை வெடிபட இடிபட எண்டி சாமுகம் மட மட நடமிடும் அந்த மோகர மயிலினில் இயலுடன் வர வேணும். முருகப்பெருமான் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இயல் இசை நாடகமோட அந்த தமிழ் ப பாடல்களோட வந்து நம்ம முன்னாடி நிற்பானா. அந்த கோலகை வெடிபட இடிபட எண்டி சாமுக மட மட நடமிடும் அந்த மோகர மயில் இசை எழிலுடன் வர வேணும் அப்படின்னு கேட்கிறார். கூட்டுவன் வரும்போது நாம் என்ன பண்ணணும்னா, அந்த கூட்டுவன் வந்து பாசக்கயிற்றா இருக்கும்போது அஞ்சல்னு சொல்லணும். அஞ்சல்னா பயப்படாதே அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஒரு குமரகுரு தாசர் என்ன பாட்டு பாடி இருக்கிறார் தெரியுமா? தன்னை பெற்றெடுத்தவன் முதற்பிதா. எல்லாருக்கும் ஒரு அப்பா முருகப்பெருமான். என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ எந்தையா எம்பிரான் அவன் முருகப்பெருமான் நமக்கெல்லாம் தந்தை தாய். அவனை தந்தையா சொல்லும் போது தன்னை பெற்றெடுத்தவன் முதற் பிதா, தயையாக வித்தையை சாற்றினவன் ஒரு பிதா. நமக்கு யாரு பாடம் சொல்லி கொடுக்கிறானோ அந்த குரு ஒரு பிதா. தன்னை பெற்றெடுத்தவன் ஒரு பிதா, தயையாக வித்தையை சாற்றினவன் ஒரு பிதா, அன்புல முனோன் ஒரு பிதா. நமக்கு மேல பிறந்தவன் அண்ணங்காரன் நமக்கு பிதாக்கு சமானம். தன்னை பெற்றெடுத்தவன் ஒரு பிதா, தயாக வித்தையை சாற்றினவன் ஒரு பிதா, அன்புல முனோன் ஒரு பிதா, அவ மறுத்து ஆள்கின்ற அரசு ஒரு பிதா, ராஜா ஒரு பிதா, அவ மறுத்து ஆள்கின்ற அரசு ஒரு பிதா. நல்ல ஆபத்து வேளைதனில் யாம் இருக்கேன் பயமேன், யாம் இருக்க பயமேன் என்று அஞ்சல் அஞ்சல் என்று துயர் தீர்த்துளோன் ஒரு பிதா, இறைவன் ஒரு பிதா. கபலமிடு மனைவியை பெற்றெடுத்தோன் ஒரு பிதா, கலி தவிர்த்தவன் ஒரு பிதா, காசிதனில் இவனை நித்தம் பிதா என்று உளம் கருதுவது நீதியாகும். மௌலிதனில் மதி அரவு புனை விமலர் உதவி சிறு மதலையென வரு குருபரா மயிலேறி விளையாடும் குகனே புல்வயல் மீடு மலைமேவு குமரேசனே குமரேச சதகம் குருபாததாசன். அவர் அப்படி சொல்லிருக்கார். அஞ்சல் அஞ்சல் என்று இறக்கும் தருவாயில் முருகப்பெருமான் ஓடி வந்து நம்ம காப்பாற்ற ஒருத்தர் சொல்லல, அருணகிரிநாதர் மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. இறைவன் மரண தருவாயில் அங்க ஓடி வந்து கால அந்தத்திலே கந்தனாக வந்து இருந்து நம்மை காப்பாற்றுவான். அவனை பாடி இருந்தால் ஒரு தரமாவது முருகா என்று சொல்லி இருந்தால் ஓடி வந்து நம்மை காப்பாற்றுவான்கிறார். எந்த வினையும் நம்மளை அணுகாது, எந்த பவமும் நம்மை அணுகாது, எந்த விடமும் படரும், எந்த இகழும் பழியும், எந்த வடுவும் பிணியும், எந்த இகழ்வும் கொடி, எந்த வசியும் சிறிதும் அணுகாமலே, எந்த இரவும் தனிமை எந்த வழியும் புகுத, எந்த இடமும் சபையில் எந்த முகமும் புகழும், எந்த மொழியும் தமிழும் எந்த விஷயம் பெருமை சிதறாமலே வந்தனை செய்து உன் சரண நம்புதல் புரிந்த அருள் வந்து அனுதினம் தனிலும் நெஞ்சில் நினைவின்படி வரம் தர உவந்தருள் இதம் பெறுவது அன்றி நெடு வலை வீசியே வஞ்சவிழி சண்டன் யமன் வஞ்சவிழி சண்டன் உருக்குகின்ற பொழுது குமர கந்தா என நன்கு அறையவும் தெளிவு தந்து உயிர் வருந்து பயமும் தனிமையும் தவிர அஞ்சல் அஞ்சல் என வர வேணுமே. இந்த அஞ்சல் வார்த்தையை உபயோகித்து பழனி வகுப்பிலே அருணகிரிநாதர் மிக்க அருமையாக போட்டிருக்க. முருகன் வந்து யாம் இருக்க பயமே, நீ கவலைப்படாதே, அஞ்சல் யமனை பார்த்து பயப்படாதே, அவனுக்கு நான் வலை வீசுவேன். சிவபெருமான் தன்னுடைய காலாலே யமனை உதைத்தான். அப்படிப்பட்ட சிவனாகவே இருக்கக்கூடிய நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன், அதனால என் பக்தர்கள் கவலைப்பட வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால படிக்கின்ற திருப்புகழ் போற்றுவனுக்கு கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து வந்து அஞ்சல்னு சொல்லுவாங்க, பயப்படாதேன்னு சொல்லுவாங்க முருகப்பெருமான். அஞ்சல் என்பார் கொடும் பாம்பினில் மேல் நடிக்கும் பிரான் மருகா, பாம்பினின் மேல் நடிக்கும் பிரான் மருகா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன, பாம்பு எட்டு விதமா ஒன்பது விதமான பாம்பு, அனந்தன், வாசுகி, சேஷன், பத்மநாபன், ஜெகம்பலன், சங்கபாலன், திருதராட்சன், தட்சகன், காளியன் என்கின்ற ஒன்பது நாமாக்களுடைய பாம்புகள். அதுல முதல் பாம்பு ஆதிசேஷன் அனந்தன் என்கின்றது. சிவ முருக மகாவிஷ்ணு படுத்துட்டு இருக்கிற ஆசனமாக இருக்கக்கூடியது அனந்தன். கடைசி பாம்பு காளியன். கம்சன் ஏவி விட்டான் கண்ணபிரானை கொல்லுவதற்காக யமுனா நதிக்கரையிலே வந்து ஆடியது காளிங்கன். அந்த காளிங்கன் மேலே கண்ணபிரான் சென்று அவனுடைய அகங்காரத்தை அடக்கி அவன் தலை மேலே நடனம் ஆடினால் காளிங்கன் நர்த்தனம்னு பேரு. பிடிக்கும் யமன் வந்து பிடிக்கும் போது அஞ்சல் என்று சொல்லுகின்ற முருகப்பெருமான், நீ பெரும் பாம்பினில் நடிக்கும் பிரான் மருகன். யாரு? காளிங்கன் ஆகிய அந்த காளிங்கன் யமுனா நதிக்கரைக்கு வந்து கோகுலத்தில் இருக்கிற எல்லா பாலர்களையும் கொல்லுவதற்காக விஷம் கக்கி விளையாடி கொண்டிருந்தான். கண்ணபிரான் அந்த தண்ணீர் யமுனை நதியிலே குதித்து காளிங்கனை அடித்துக் கொள்வதற்காக அவன் தலை மீது ஏறி அவன் விஷப்படத்தின் மேலே ஏறி ஆடுகின்றான். ஆடும் பொழுது அவனுடைய விஷம் கீழே விழுகிறது. அப்போ வந்து இந்த அவனுடைய பத்தினிகளை தான் வந்து கண்ணபிரான்ட்ட உன் திருவடியை தலையில வச்சு அவனை ரட்சிப்பாயின்னு கேட்க, தன் திருவடி பட்ட காரணத்தினாலே காளிங்கனை கொல்லாமல் நீ இங்கிருந்து போய்விடு, உன் விஷத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு இங்கிருந்து போய்விடு சொல்லவும் காளிங்கன் யமுனா நதியை விட்டு சென்றதாக பாகவத புராணத்திலே கண்ணபிரானுடைய கதை வருகிறது. அந்த கண்ணபிரானுடைய கதையை அந்த கதையை சித்திரமாக அமைத்து திரு சித்திர சபையிலே இருக்கிறது. யாரு திருச்செந்தூர்ல சித்திர சபைக்கு போவீங்களோ அந்த படத்தை பாருங்க. பாகவத புராண கதைகள் எல்லாம் அருணகிரிநாதர் மிக்க அருமையாக எழுதியிருக்கிறார். அதிலே இந்த கண்ணபிரான் காளிங்கன் மேலே ஆடுகின்ற கதையை இங்கே சொல்ல காரணம் என்ன, அதி பயங்கரமான விஷம் கொடுக்கக்கூடிய பாம்பாகியது அது யமன் போன்றது. அந்த யமன் கோகுலத்திலே இருக்கிற கோகுலவாசிகளை எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக கண்ணன் எப்படி வந்தானோ அது போல நாம் முருகனை பாடியிருந்தால் திருப்புகழ் படிக்கின்ற எல்லாருக்கும் முருகப்பெருமான் ஓடோடி வந்து மயிலிலே வந்து அந்த யமனிட்ட அஞ்சல் என்று சொல்லி அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாயன் அருணகிரிநாதர் கேட்கிறார். யமன் மரளினா யமன் அந்த யமன்ட்ட வந்து அந்த ஆள் என்ன பாடி இருக்கான்டா, திருப்புகழ் சொல்லியிருக்கான், அவனை தொடாதேன்னு சொல்லுவானோ. அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாயன் அருணகிரிநாதர் பேசுறார். அப்படி கொடுஞ்சூரன் நடுங்க பயங்கரமான இந்த பாம்பு போல கொடுமையான சூரனாகி சூரபத்மன் அவன் நடுங்கிறான். எதுக்குன்னா பக்கத்துல இருக்க எட்டு மலைய சுவாமி என்ன பண்றான்னா அந்த கிரௌஞ்சகிரியானது மட்டுமல்லாமல் எல்லா மலையையும் தாரகாசுரன் நட்பு கொண்டு எட்டு மலைகளாலே தன்னுடைய மகேந்திரபுரி கோட்டையை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த எட்டு மலைகள் மேருமலம், மேருமலை, நிஷாதம், ஹேமகூடம், இமயம், மால்யவதி, கந்தமாதனம், விந்தியம், கைலாசம் என்கின்ற எட்டு மலைகளோட கிரௌஞ்சகிரியும் சேர்ந்து அங்க மறைச்சு கொண்டிருக்கிறது. அந்த கிரௌஞ்ச் இதெல்லாம் பார்த்துட்டு மயில் என்ன பண்ணுச்சா ஏறி போய் ஓடி அவர் அதை போய் எல்லாத்தையும் இடிச்சு அப்படியே தூள் தூள் அந்த மயில் அதை எல்லாத்தையும் உடச்சி போட்டு அந்த எட்டு மலைகளை தூளாக ஆக்கி விட்டதாம். சண்டம் சட்ட சக்கர பிரச்சண்டகிரி முட்டை கிழித்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சைலம், சைலம்னா மலை, கிரௌஞ்ச சைலம்னா கிரௌஞ்ச பர்வதம், கிரௌஞ்ச சைலம் தகர தகர புட்டிங்கிட்டு விழுகிறது தங்கம், பெரும் கனக சிகரம், அதுல தங்க சிகரம் இருக்கிறது. சிகரம் சிலம்பும் சிலம்புனாலும் மலை, ஏழு தனி வெற்பும், ஏழு வெற்புகள் இப்ப சொன்னேனே, மேரு நிஷாதம் ஹேமகூடம் இமயம் மால்யவதி கந்தமாதனம் விந்தியம் கைலாசமாகிய ஏழு வெற்பும் இந்த கந்த ஆஹ் இந்த கிரௌஞ்சகிரியோட சேர்ந்து ஏழு வெற்பும் எட்டு வெற்பும். அந்த எட்டு வெற்புனா மலைகள் திக்கு தடங்கோடு மொக்க குலுங்க வரும் சித்திர பதம் பெயரவே சேடர்முடி திண்டாட ஆடல் குறி வெஞ்சூரர் திடுக்கிட நடிக்கும் மயிலாம் அப்படின்னு மயில் விருத்தத்தில் அருள்கிறார். மிக்க தெளிவாக எட்டு மலைகளை இடித்தது சொல்கிறார். கொடும் சூரன் நடுங்க வெற்ப இந்த மலைகளெல்லாம் விழுறத பார்த்து நடுங்கி போயிட்டான சூரன். தாரகாசுரன் போல மலையை எப்படி முருகனுடைய வேல் பிளந்தது அப்படின்னா அவன் பெரிய பராக்கிரமம் வாய்ந்தவனு சொல்லி நடுக்கம் பெற்றதா அவன் சூரனுக்கு. கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனிமையில் ஏறும் லாவுத்தனே. வெற்பை இடிக்கும்னா மலைகளை இடிக்கக்கூடிய தனி மயில், வெறும் மயில் இல்ல, தனி மயில். அது தனிமை வாய்ந்தது, பெருமை வாய்ந்தது. அந்த மயில் ஏறும் ராவுத்தனை, அந்த மயில ஏறி கொண்டிருக்கின்ற ராவுத்தன் அப்படின்னா குதிரையை காப்பாத்துறவன் ராவுத்தன். யானை பாகன் பாம்பு பிடாரன், பாம்பை பா காப்பாத்துறவன் பாம்பு பிடாரன். யானையை பா பார்த்து கொண்டிருப்பவன் பாம்பு யானை பாகன். குதிரையை பார்த்து கொள்ளுவன் ராவுத்தன். எதுக்கு குதிரை? முருகன் எங்க குதிரை இருக்குன்னா ஆடும் பரி வேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமகனை செருவில் சாடும் தனி ஆணை சகோதரனேன்னு அருணகிரிநாதர் இங்கே அனுபூதியிலே முதல் பாடலே சொல்லியிருக்கிறார். பரி அப்படின்னா குதிரை, முருகனுக்கு குதிரை தான். முருகன் ஏறுகின்ற மயில் குதிரை போல. அதனால எல்லாத்திலும் முருகன் பரி அப்படின்னு தான் சொல்றார். மயிலானது குதிரை போல. அந்த குதிரையை இடம் பார்த்து ஓட்டுகின்ற ஏறுகின்ற ராவுத்தனாகிய முருகன். எதுக்குன்னு சொன்னா குதிரையை திசை பார்த்து ஓட்டுறதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும். அது மாதிரி இந்த மயிலை தசை பார்த்து ஓட்டி கொண்டு வந்து அவருடைய மாசில் அடியார்கள் வாழ்க்கை வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடிய அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே, அந்த செந்தில் பெருமான் மயிலிலே வந்து நம்மை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற பாடல். படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல், அந்த வார்த்தையை ஓவர் கொட்டேஷன் பண்ணியிருக்காங்க. அஞ்சல் முருகனே சொல்றேன். அஞ்சல் என்பாய் பெரும் பாம்பினில் நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனிமையில் ஏறும் ராவுத்தனே அப்படிங்கிற பாடல் மிக்க சிறப்பான பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.